அன்னே இவையும் சிலவோ பலவமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய்திரவாய் தென்னா என்னா முன்னந்தி சேர்மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன்றெல்லோமும் சொன்னாங்கேல் வெவ்வேறாயின் நந்து இழுதியோ வண்ணஞ்சப் பேதையர் போல் வாழாக் கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய்.
தாய் போன்ற பெண்ணே, தேவர் பலரால் சிந்திப்பதற்கு அரியவன், மிகுந்த புகழுடையவன் என்றும் சங்கு தாரை சேமக்கலம் சிவவாத்தியங்கள் கேட்டாலே சிவன் என்று வாய் திறக்கும் நீ, நாங்கள் தென்னாடுடைய சிவனே எனும்போது தீயில் பட்ட மெழுகென உள்ளம் உருகி உணர்வு மேலோங்கும் நீ, அந்த சிவன் என்னவன், என் தலைவன், இனிய அமுதானவன் என்றெல்லாம் நாங்கள் வெவ்வேறாய் புகழ்கிறோம். இது கேட்டும் உறங்குகிறாயே, நெஞ்சு இறுகிய கொடிய உள்ளம்படைத்த பெண் என சும்மா விழுந்து கிடக்கிறாயே, இந்த தூக்கத்தையா பரிசாக கருதுகிறாய்? உன் சிறப்பு தன்மைகளில் இதுவும் ஒன்றோ?
அன்னே இவையும் சிலவோ பலவமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய்திரவாய் தென்னா என்னா முன்னந்தி சேர்மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன்றெல்லோமும் சொன்னாங்கேல் வெவ்வேறாயின் நந்து இழுதியோ வண்ணஞ்சப் பேதையர் போல் வாழாக் கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய்.
தாய் போன்ற பெண்ணே, தேவர் பலரால் சிந்திப்பதற்கு அரியவன், மிகுந்த புகழுடையவன் என்றும் சங்கு தாரை சேமக்கலம் சிவவாத்தியங்கள் கேட்டாலே சிவன் என்று வாய் திறக்கும் நீ, நாங்கள் தென்னாடுடைய சிவனே எனும்போது தீயில் பட்ட மெழுகென உள்ளம் உருகி உணர்வு மேலோங்கும் நீ, அந்த சிவன் என்னவன், என் தலைவன், இனிய அமுதானவன் என்றெல்லாம் நாங்கள் வெவ்வேறாய் புகழ்கிறோம். இது கேட்டும் உறங்குகிறாயே, நெஞ்சு இறுகிய கொடிய உள்ளம்படைத்த பெண் என சும்மா விழுந்து கிடக்கிறாயே, இந்த தூக்கத்தையா பரிசாக கருதுகிறாய்? உன் சிறப்பு தன்மைகளில் இதுவும் ஒன்றோ?
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.